அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 20/02/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 8ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை. மாலை 6:30 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 3 மணி வரை. குளிகை 9லிருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் 6லிருந்து 7:30 மணி வரை. இன்று அசுபதி மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:33 கும்பலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். மேலும் உங்களுக்கு ஜோதிடத்திற்கான சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா, முழுமையாக அந்த பலன்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கும். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பானதாக அமையப் போகிறது. தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயல்படுவீர்கள். உங்களுடைய செயல்களை எளிதாக ஆற்றுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய திருப்தியான உணர்வு காரணமாக நீங்கள் பணிகளை சரியான நேரத்தில் முடிக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இன்று மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு அதிகமாக காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களது தேவைக்கு ஏற்ற நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்தவிதமான குறைபாடும் காணப்படாது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் முன்பு எடுத்த விவேகமான முடிவு காரணமாக உங்களுடைய நாள் வெற்றிகரமானதாக அமையும். உங்களிடம் இன்று உறுதியும் உற்சாகமும் காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றகரமான நிலை காணப்படுகிறது. சக பணியாளர்களுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். உங்களுடைய செயல்திறனுக்கு பாராட்டு பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நேர்மறையான மற்றும் வெளிப்படையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இன்று இதன் மூலமாக துணையுடன் நல்லுறவை பராமரிக்கலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு காணப்படுகிறது. எதிர்கால பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நேர்மறையான கண்ணோட்டம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் மற்றும் இலக்குகளில் வெற்றி காணக்கூடிய நாளாக அமைகிறது. புதிய தொடர்புகளை இன்று நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது கவனமான அணுகுமுறையோடு வெளிப்படுத்துவீர்கள். இன்று உங்களுடைய பணிகளின் மூலமாக மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உணர்வுகளை துணையிடத்தில் நம்பிக்கையோடு வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கமும் பிணைப்பும் அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பிரகாசமாக காணப்படும். பணத்தை ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு செலவு செய்வீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய உறுதியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திருப்தியின்மை காணப்படலாம். இன்று திட்டமிட்ட முயற்சியின் மூலமாக உங்களுடைய வளர்ச்சியில் ஏற்படக்கூடிய தடைகளை ஜெயிக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கு காண்பீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க எதிர்மறை எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. மனம் திறந்து பேச வேண்டியது சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தந்தையின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக இன்று சேமிப்பதற்கான வாய்ப்பு இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே தண்ணீர் அதிகமாக பருகுவது நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உணர்ச்சி வசப்பட நேரிடலாம். இதனால் தன்னம்பிக்கை இழக்க நேரிடலாம். இதயம் கனப்பதாக உணர்வீர்கள். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டியது சிறப்பு. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை குறித்த நேரத்தில் செய்ய இயலாது. இதனால் கவலை ஏற்படலாம். சக பணியாளர்களுடனான உறவு முறை சிறப்பானதாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நல்ல புரிந்துணர்வுக்கு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். பணம் அதனால் கரையலாம். எனவே பணத்தை சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை சம்பந்தமான பிரச்சனை மற்றும் தலைவலி காணப்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய அக்கம் பக்கத்தினர் ஆதரவாக இருப்பார்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். முக்கியமான முடிவுகள் இன்று நல்ல பலனை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை உங்களுடைய செயல்திறனுக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். அபாரமான திறமையை கண்டு சக பணியாளர்கள் ஆச்சரியப்படுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவின் பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை சேமிப்பதற்கான சிறந்த வாய்ப்புகள் காணப்படுகிறது. பங்கு போன்ற இதர வகைகள் மூலமாக பணம் வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கடவுள் அருளால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாகவும் வலிமையுடனும் காணப்படும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றி பெறுவதற்கு திட்டமிட வேண்டியது அவசியம். எளிதில் இன்று வெற்றி காண்பதை கடினமாக உணர்வீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை உங்களுக்கு கவலையை கொடுக்கும் வகையில் இருக்கும். இன்று பாதுகாப்பின்மை உணர்வு நிறைந்து காணப்படும். இதனால் பணிகளை திறமையாக செயல்படுத்த இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவில் திருப்திகரமான நிலை இருக்காது. உங்களுடைய அகந்தை போக்கை துணையிடத்தில் காண்பீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்காது. உங்களுடைய நெருங்கிய நபர் ஒருவருடைய உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். அதனை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். தகுந்த நேரத்தில் உணவு உட்கொள்ள வேண்டியது சிறப்பு.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் திருப்தி குறைந்து காணப்படும் நாளாக அமையலாம். கவனமாக திட்டமிட்டால் இன்று வெற்றி பெற முடியும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் கடினமானதாக இருக்கும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. தாமதங்களை தவிர்க்க முறையாக திட்டமிட வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சண்டையிடுவீர்கள். உங்களுடைய மனதை மாற்றிக்கொண்டு அமைதியாக இருக்க வேண்டும். இதனால் உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அஜாக்கிரதை மற்றும் கவனமின்மை காரணமாக பண இழப்பு ஏற்படலாம். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவ சிகிச்சை உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சிக்கான முயற்சிகள் எடுக்கலாம். விரைவான செயல்கள் மூலமாக வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களுடைய சிறந்த முயற்சி மூலமாக செயல்திறனை மேம்படுத்திக் கொள்ள முடியும். உங்களுடைய தனித்த திறனும் திறமைகளும் உங்கள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வும் நல்லிணக்கமும் காணப்படும். இருவரும் பொருத்தமான ஜோடியாக இருந்து மகிழ்ச்சி அடைவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சேமிப்பை அதிகரிக்கக்கூடிய நிலை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய மனதில் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. உங்களிடம் காணப்படக்கூடிய தன்னம்பிக்கை மூலமாக இலக்கில் வெற்றி பெறுவீர்கள். ஸ்திரமான முடிவுகள் உங்கள் வெற்றிக்கு வழிவகுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்களுடைய நேர்மறையான முயற்சி மேல் அதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் நல்ல தொடர்புடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வெளியிடங்களுக்கு சென்று ஒன்றாக இணைந்து மகிழ்ச்சியாக நேரத்தை செலவழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை அல்லது சலுகை வகையில் கூடுதல் பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் காணப்படும் நாளாக அமைகிறது. இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அபாரமான நாளாக அமையப் போகிறது. இனிமையான வார்த்தை உங்கள் நெருங்கிய உறவுகளை மகிழ்ச்சியுற செய்யும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களுடைய செயல்திறன் அபாரமானதாக இருக்கும். சக பணியாளர்களுக்கு நீங்கள் உதாரணமாக இருப்பீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை இன்று வெளியிடங்களுக்கு அழைத்து செல்வதன் மூலமாக அவருக்கு மகிழ்ச்சி உண்டாகும். நீங்கள் உங்களது துணையை மகிழ்விப்பீர்கள். இருவரும் சிறந்த ஜோடியாக திகழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு அதிகமானதாக இருக்கும். நிதிநிலை சுதந்திரமானதாக இருக்கும். உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். ஆற்றலுடன் இருப்பீர்கள். ஆரோக்கியத்தில் எந்தவிதமான குறைபாடும் காணப்படாது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கவலையுடன் காணப்படுவீர்கள். இன்று உங்களது மகிழ்ச்சியை குறைக்கக்கூடிய உங்கள் வளர்ச்சியில் தாமதங்கள் காணப்படலாம். விரைந்த முடிவெடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை மேற்கொள்ளும் போது திட்டமிட வேண்டும். பணி சுமை அதிகமாக காணப்படலாம். வெற்றி பெறுவதற்கு திறமையாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய மாறுபடக்கூடிய மனநிலையை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். எனவே சமநிலையோடு இருந்து துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு குறைந்து காணப்படுகிறது. சேமிப்பதில் கட்டுப்பாடு காணப்படலாம். இந்த சூழ்நிலைகளை விவேகத்தோடு கையாள கற்றுக்கொள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை காணப்படலாம். தக்க நேரத்தில் உணவு உட்கொள்ள வேண்டியது நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது? இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.